கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, மீண்டும் CSI புதிய எருசலேம் ஆலயம் சத்தியமங்கலத்திலிருந்து செயலாளர், பொருளாளர், கமிட்டி அங்கத்தினர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், வாலிப பிள்ளைகள், சிறுவர்கள், குழந்தைகள், எங்கள் குடும்பத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மனமார்ந்த ஸ்தோத்திரத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காணொளியின் மூலமாக வருகிற செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருங்கள். பயபக்தியோடு ஆண்டவரை சேவியுங்கள். நிச்சயமாக இந்த ஆராதனையின் மூலமாக நாம் அனைவரும் இணைந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம் அனைவரோடும் இடைப்பட்டு இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பாமாலை முன்னூற்றி இருபத்தி ஆறாம் பாடலை பாடலாம். பெருமானே பாரும், புண்ணிய பாதமண்டினோம், சுத்தமாக்கி சீரைத்தாரும், தேடி வந்து நிற்கிறோம். இயேசுநாதா இயேசுநாதா, உந்தன் சொந்தமாயினோம். இயேசுநாதா இயேசுநாதா, உந்தன் சொந்தமாயினோம். மெய்ப்பன் போல முந்தி சென்றும் பாதுகாத்தும் வருவீர். ஜீவ தண்ணீரண்ட என்றும் ஈலை பார செய்குவீர். இயேசுநாதா இயேசுநாதா, மேய்ச்சல் காட்டி போஷிப்பீர். இயேசுநாதா இயேசுநாதா, மேய்ச்சல் காட்டி போஷிப்பீர். நீதி பாதை தவறாமல் நேசமாய் நடத்துவீர். மோசம் பயமும் இல்லாமல் தங்க செய்து தாங்குவீர். இயேசுநாதா இயேசுநாதா, ஒருபோதும் கைவிடேன். இயேசுநாதா இயேசுநாதா, ஒருபோதும் கைவிடே. ஜீவ காலபரியந்தம் மேய்த்தும் காத்தும் வருவீர். பின்பு மோட்ச பேரானந்தம் தந்து வாழ செய்குவீர். இயேசுநாதா இயேசுநாதா ஊழிகாலம் வாழ்விப்பீர். இயேசுநாதா இயேசுநாதா ஊழிகாலம் வாழ்விப்பீர். ஆமென். இந்த நாளுக்குரிய சத்தியத்தை நாம் கேட்கலாம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கண்மலையும் மீட்பருமாயிருக்கிற கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவருடைய இருதயத்தின் தியானம் உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்குரிய சத்தியம் உயிர்த்தெழுந்த திருநாளுக்கு பின்வரும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமைக்குரிய வேத பாடங்களிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரை அடங்கிய வேத பாடத்தில் ஆண்டவருடைய நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன் என்றும், ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கலக்கங்களையும் மாற்றி போட வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்று முதலாம் வசனமும் பிறகு இருபத்தி ஏழாம் வசனமும் நமக்கு சொல்லுகிறபடியால் அந்த வசனங்களின் அடிப்படையில் இந்த நாளில கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். குறிப்பாக உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, இருதயம் கலங்காதிருப்பதாக, ஏனென்றால் என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய சமாதானத்தையே நமக்கு கொடுப்பதினால் நாம் இந்த உலகத்தில் கலக்கமடையாதபடி ஆண்டவர் கிருபை செய்கிறார். அநேக விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கலக்கங்களை ஏற்படுத்துகிறது. அவைகளிலிருந்து ஆண்டவர் நிச்சயமாக விடுதலை தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அது எப்படி நாம் அந்த கலக்கங்களிலிருந்து விடுதலை பெறலாம் என்கின்ற ஆலோசனைகளும் ஆண்டவர் நமக்கு திருமறையிலிருந்து வழங்குகிறார். அதனுடைய அடிப்படையில கூர்மையாய் இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் சிந்திப்போம். முதலாவதாக லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்திலே, அநேக காரியங்களை குறித்து கலங்குகிறாய், கவலைப்பட்டு கலங்குகிறாய் என்று நாம் பார்க்கிறோம். அநேக காரியங்களை குறித்து கலக்கம் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிறது.
அநேக காரியங்களை குறித்து நாம் கலங்கி கொண்டிருக்கும் போது அந்த கலக்கங்களிலே மற்றவர்களும் பங்கு கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். மார்த்தாளும் கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே சென்று நாற்பதாம் வசனத்திலே, ஆண்டவரே, என்னுடைய கலக்கத்தை குறித்து நீ கவலைப்படவில்லையா, அதில் நீர் ஏன் அக்கறை கொள்ளவில்லை என்று கேட்பதை நாம் பார்க்கிறோம். அதே போலதான் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அநேக கலக்கங்கள் இருக்கிறது. அதுல மற்றவர்களும் கலந்து கொள்ள வேண்டும், ஈடுபட வேண்டும் என்றும் நாம் அதிகமாக எதிர்பார்க்கிறோம். அப்படியல்ல, ஆண்டவர் நம்முடைய கலக்கங்களை எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஆண்டவர் நமக்கு விடுதலை தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உதாரணம், சாலமோன் தன்னுடைய வாழ்க்கையில கலக்கம் அடைவதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, நான் சிறு வயதில இந்த ராஜ்ய பாரத்தை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், நான் என்ன செய்வது என்று யோசிக்கிறார். அதே போல ஆலயத்தை கட்ட வேண்டும் என்கின்ற பொறுப்பு அவருடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சி செய்ய வேண்டும், ஜனங்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்ற அநேக காரியங்களை குறித்து சாலமோனுக்கு ஒரு கலக்கம் ஏற்பட்டதை நாம் பார்க்கிறோம். நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில, நீ பலம் கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்று ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நீ கலங்க வேண்டாம், நீ பலம் கொண்டு தைரியமாயிருந்து உன்னுடைய காரியங்களை எல்லாவற்றையும் நீ செய் என்கின்ற ஆலோசனையை நாம் பார்க்கிறோம். ஒன்னு நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில, நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார் என்று நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில கலக்கம் அடைந்திருக்கிற சமயத்தில் ஆண்டவரை நாம் அதிகமாக தேடும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நான் சிறுமையாயிருக்கிறேன், எளிமையாயிருக்கிறேன், என்னால் முடியாது என்று யோசிக்கிற சமயத்தில் அப்படிப்பட்ட கலக்கங்களில நீ உன்னுடைய காரியத்தை நடப்பி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஆண்டவரை நாம் தேடும்போது நிச்சயமாக அவர் நமக்கு தென்பட்டு அவர் நம்மை விடுதலையாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இரண்டு நாளாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலேயும் சாலமோனும் சபையாரும் ஆண்டவரை நாடி போனார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, நம்முடைய கலக்கமான சமயங்களிலே ஆண்டவரை நாம் நாடி தேடி போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படி ஆண்டவரிடத்தில் போகும்போது ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலேயும் ஒன்பதாம் வசனத்திலேயும் உன்னுடைய விருப்பத்தின்படி என்னிடத்தில் கேள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியாக ஆண்டவரிடத்திலே தன்னுடைய தேவைகளுக்காக கலக்கமுற்ற சமயத்திலே கர்த்தரை தேடி அவருடைய தேவைகளுக்காக ஆண்டவரிடத்திலே போகிறார். ஆண்டவரிடத்திலே கேட்கிறார், இந்த ஜனங்களை வழிநடத்த எனக்கு ஞானத்தை தாரும், போக்குவரத்து அறியாத சிறுபிள்ளையாக நான் இருக்கிறேனே என்ற ஆண்டவரிடத்தில் கேட்கும்போது அது கர்த்தருடைய பார்வைக்கு மிகுந்த ஒரு நல்ல ஒரு விண்ணப்பமாக இருந்தது, ஒரு உகந்த விண்ணப்பமாக இருந்தது என்று வேதத்திலே நாம் ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவருடைய பார்வைக்கு, ஆண்டவருடைய பார்வைக்கு சாலமோன் கேட்ட விண்ணப்பம் நன்றாக ஒரு உகந்த விண்ணப்பமாக இருந்தது என்பதை குறித்து நாம் வாசிக்கிறோம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய கலக்கத்துக்காக மற்றவர்கள் சிரமப்பட வேண்டும், மற்றவர்கள் நம்மை விசாரிக்க வேண்டும், அதற்காக நாம் என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்று அங்கலாய்க்காதபடி ஆண்டவருடைய சமூகத்திலே வரும்போது கர்த்தரிடத்தில் கேட்கும்போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். தேவையான காரியம் என்ன என்பதை அறிந்து புரிந்து ஆண்டவரிடத்தில் உகந்த விண்ணப்பமாக ஏறெடுக்கும் போது தேவன் நமக்கு கிருபை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் பதிமூணாம் வசனத்திலேயும், ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை உனக்கு தந்தேன், இதுவும் அன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன் என்று ஆண்டவர் எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமாய் கிருபையாய் கர்த்தரை தேடும் போது அந்த கலக்கமுற்ற ஒரு சமயத்தில் ஆண்டவருடைய விடுதலையை நாம் பார்க்கிறோம். இப்படியாய் சாலமோனைப் போல நாமும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் தேடும்போது தேவன் நம்மை எல்லா கலக்கங்களிலிருந்து விடுதலை தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அநேக காரியங்களை குறித்த கலக்கம், அந்த கலக்கத்துக்கு ஆண்டவர் விடுதலை தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இரண்டாவதாக ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல சவுலுடைய வாழ்க்கையில ஒரு பொல்லாத ஆவியின் நிமித்தமாக ஏற்படுகிற கலக்கத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். பொறாமையும் வஞ்சகமும் சூழ்ச்சியும் பெருமையும் பலவிதமான கெட்ட சுபாவங்கள், கெட்ட சிந்தனைகள் சவுலை சாவ கலங்கடித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த நேரத்தில் கூட இருந்த மக்கள் ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் கூட இருந்தவர்கள், அப்பொழுது சவுலின் ஊழியக்காரர்கள் ஒரு பொல்லாத ஆவி உம்மை கலங்க பண்ணுகிறதே என்று சொல்லுகிறார்கள். அந்த சவுலின் அந்த இடத்தில் அவர் மேல இருந்த அந்த பொல்லாத ஆவி நிமித்தம் அநேகருக்கு உபத்திரவமும் பாடுமாய் இருந்ததுனால அவர்கள் அதிகமாக வேதனைப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பொல்லாத சுபாவங்களும் பொல்லாத ஆவியை போன்ற ஆண்டவருக்கு விரோதமான கிரியைகள், வஞ்சகம், சூழ்ச்சி, தந்திரங்கள், அது மட்டுமல்லாமல் பெருமைகள், பொறாமைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் பொல்லாத ஆவியினால் வருகிற ஒரு கலக்கம் தனிப்பட்ட மனிதனை பாதிப்பதோடு அவரை சேர்ந்த குடும்பத்தை பாதித்து, அவர் இருக்கிற சபையை பாதித்து, அவர் இருக்கிற இடங்களில் எல்லாவற்றிலேயும் எல்லாரையும் பாதிக்கக்கூடிய சுபாவமாக நாம் பார்க்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, அந்த பொல்லாத ஆவி கலங்க பண்ணி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த பொல்லாத ஆவியினுடைய கலக்கத்திலிருந்து விடுதலை பெறுவது எப்படி? எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகையினால் இப்படிப்பட்ட கலக்கங்களில் இருந்து தேவனிடத்திலே வந்து ஆண்டவரே எனக்கு எப்படியாவது உதவி செய்யும். யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் தேவனிடத்திலே விசுவாசமாயிரு, கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசமாயிரு, உன்னுடைய கலக்கங்களை எல்லாம் ஆண்டவர் மாற்றி போட வல்லமை உள்ளவராயிருக்கிறார் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொண்டு ஆண்டவர் உதவி செய்வார் என்கின்ற விசுவாசத்தோடு ஆண்டவரை தேட நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டியது அவசியம். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் எட்டாம் வசனத்தில் மாயவித்தைக்காரன் என்ற அர்த்தம் கொள்ளும் பேரையுடைய அந்த எலிமா என்பவன் அதிபதியை விசுவாசத்தினின்று திருப்பும்படி வகை தேடுவதை நாம் பார்க்கிறோம். அந்த பொல்லாத ஆவி அந்த அதிபதியை அடக்கி வைப்பதும், அந்த பொல்லாத ஆவியின்படி அந்த அதிபதி செயல்பட வைப்பதும் அந்த இடத்திலே பார்க்கிறோம். பவுலும் பர்னபாவும் அதை எதிர்த்து நிற்கிறார்கள். ஏன்? அவர் இந்த அதிபதி ஆண்டவருடைய வசனத்தை கேட்கும்படியாக மிகுந்த வாஞ்சையோடு இருக்கிறாரே, ஆண்டவருடைய காரியங்கள் நிறைவேற வேண்டும் வேண்டும் என்று பாடுபடுகிறாரே. இப்படி ஒரு பொல்லாத ஆவி கெடுத்து கொண்டிருக்கிற ஆவியை கண்டு அவர்கள் அதிகமாக சோர்ந்து போய் அந்த எலிமாவினிடத்தில் பேசுகிறார்கள். நீ செம்மையான வழிகளை புரட்டுவதில் நீ ஓய மாட்டாயா என்று அவரிடத்தில், அந்த எலிமாவிடத்தில் கேட்கிறார்கள். அந்த சமயத்தில் ஆண்டவருடைய ஒரு தரிசனம் பெற்ற கர்த்தருடைய பிள்ளைகள் பொல்லாங்கு கபடம் நிறைந்த அந்த பிசாசினுடைய கிரியைகளிலிருந்து அந்த அதிபதியை விடுதலையாக்குவதை நாம் பார்க்கிறோம். மற்றவர்களை களங்கம் பண்ணும் பொல்லாத கிரியைகளாகிய சுபாவம் நம்மிடத்திலே இருந்தும் மாற வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது.
இப்படிப்பட்ட பொல்லாத ஆவி நிமித்தம் அநேகருக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி நாமும் கலங்கி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆண்டவரிடத்தில் விசுவாசமாயிருங்கள். அப்பொழுது நம்முடைய சுபாவங்களையும் ஆண்டவர் மாற்றி, நம்முடைய கிரியைகளையும் ஆண்டவர் மாற்றி, ஆண்டவருடைய பிள்ளைகளாய் ஜீவிக்க, ஆண்டவருடைய காரியங்கள் பரிசுத்த ஆவியால் நடத்தப்பட ஆண்டவர் தாமே நம் அனைவருக்கும் கிருபை செய்வார். மூன்றாவதாக துன்பத்தினால் வருகின்ற கலக்கம். துன்பத்தினால் வருகிற கலக்கத்தை குறித்து யோபு நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, இப்பொழுதோ துன்பம் உமக்கு நேரிட்டபடியினால் ஆயாசப்படுகிறீர், அது உம்மை தொட்டதினால் கலங்குகிறீர் என்று நாம் பார்க்கிறோம். வாழ்க்கையில துன்பம் வருகிற சமயத்தில, பலவீனம் வருகிற சமயத்தில, இழப்புகள் வருகிற சமயத்தில, சோதனை தூசணம் முதலான விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருகிற சமயத்தில நாம் அதிகமாக கலங்க பண்ணப்படுகிறோம். யோபு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில, இக்கட்டும் நெருக்கமும் யோபுடைய வாழ்க்கையில அவரை கலங்க பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே ஆண்டவரை அவர் நேசிக்கிறார். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தொன்பதாம் வசனத்தின்படி, நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார் என்று வாசிக்கிறோம். பதினெட்டாம் வசனம், நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். ஆகையினால துன்பங்கள், இக்கட்டுகள், நெருக்கங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில யோபு ஆண்டவரை மாத்திரம் உறுதியாய் பற்றி, நீதிமானாகி அவருக்கு துன்பம் வருகிற சமயத்திலேயும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், என்னை விடுவிப்பார் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு ஆண்டவரையே அதிகமாக தேடுவதை நம்முடைய அவருடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். சங்கீதம் நூத்தி ஏழு ஆறாம் வசனம், ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்களுடைய இக்கட்டுகளில் இருந்த ஆண்டவர் அவர்களை விடுவித்தார் என்று பதிமூணாம் வசனம், பத்தொன்பதாம் வசனம், இருபத்தி எட்டாம் வசனம், இந்த எல்லா வசனங்களிலும் இக்கட்டுகளில் இருந்த ஆண்டவர் விடுதலை தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆகையினால் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் அநேக சமயங்களிலே கலக்கங்கள் வருகிறது. அநேக காரியங்களை குறித்து கலக்கம். அந்த கலக்கங்களில் எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம்மை விடுவிக்க ஆண்டவரை தேடும்போது, ஆண்டவர் மேல விசுவாசம் வைக்கும்போது, ஆண்டவர் நம்முடைய கலக்கங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போட வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவதாக பொல்லாத ஆவியின் நிமித்தம் வருகிற கலக்கம். அந்த சமயத்தில் ஆண்டவரை நாம் தேடி நம்முடைய சுபாவங்களை மாற்றிக்கொள்ளும் போது, ஆண்டவர் நம்மோடு கிரியை செய்யும்படியாக நம்மை ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கும் போது, ஆண்டவர் நம்முடைய கலக்கங்களை மாற்ற நாம் ஒரே ஆண்டவருடைய பாதையில் நடக்கும்படியாய், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் ஆண்டவர் நமக்கு கிருபை செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். மூன்றாவதாக, துன்பத்திலும் இக்கட்டுகளிலிருந்தும் ஆண்டவர் நமக்கு விடுதலை தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகையினால் பிரியமானவர்களே, இந்த காலங்களிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு நமக்கு நேரிடுகிற எல்லா கலக்கங்களிலிருந்தும் ஆண்டவர் விடுதலை தருவார் என்கின்ற விசுவாசத்தோடு நாம் ஜீவிக்க வேண்டும். பாமாலை நூ முன்னூற்றி பத்தொன்பதாம் பாடலிலே கவி ஐந்தாவது கவியை நாம் பார்க்கும்போது, எல்லா இக்கட்டுகளிலேயும் நான் கலங்கியிருக்கிறேன், அந்த சமயத்தில் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார் என்கின்ற பாடலை நாம் பார்க்கிறோம். இக்கட்டுகளினாலே கலங்கினோனே நீ தீடன் கொள்கத்தராலே இக்கட்டின் ராத்திரி சந்தோஷமாக மாறும் சற்றே பொறுத்தீரு, நீ பூரிப்பாய் கொண்டாடும் நாள் வர போகுது, உன் கவலைகளுக்கு இன்றே விடை கோடு, ஏனி விசாரத்துக்கு ஈடம் கோடாதீரு, நீ ஆளும் தெய்வமல்ல நீ பூச்சி என்றறி, சர்வத்திற்கும் வல்ல கர்த்தரதிபதி. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய எல்லா கலக்கங்களையும் ஆண்டவர் மாற்றி போட வல்லமை உள்ளவராயிருக்கிறார். விசுவாசத்தோடும் ஆண்டவருடைய கிருபையோடும் ஆண்டவரை தேடி நம்முடைய சுபாவங்களை எல்லாம் மாற்றிக்கொண்டு விடுதலை பெற்றவர்களால் ஜீவிக்க ஆண்டவர் தாம் நம் அனைவருக்கும் கிருபை செய்வாராக. கீர்த்தனை இருநூற்றி இருபத்தி நான்காம் பாடலை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம்.
தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நேசமாயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம், மாவீருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம். தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். வருத்தப்பட்டு பாரம் சுமந்தோரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோம். உரித்த இயேசு பாவ பாரத்தை நமது துக்கத்தை நமது துன்பத்தை சுமந்து தீர்த்தாரே. தாசரே தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். பசியுற்றோர்க்கு பிணியாளிகட்கு பட்சமாக உதவி செய்வோம். உசீத நன்மைகள் நிறைந்து தமை மறந்து இயேசு கனிந்து திரிந்தனரே. தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டோரை நீசரை நாம் உயர்த்திடுவோம். பொறுக்கவோ நகசத்துக்குள் நிஷ்டூரத்துக்குள் படுகொலிக்குள் விழுந்தனரே. தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். மார்க்கம் தப்பி நடப்போரை சத்திய வழிக்குள் வந்திட சேர்த்திடுவோம். ஊக்கமாக ஜெபித்திடுவோம், நாம் உயர்ந்திடுவோம், நாம் உழைத்திடுவோம், நாம் ஜெபித்திடுவோம். தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம்.
ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ளவரே, இந்த ஆராதனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயும் நீர் எங்களோடு இடைப்பட்டீர் என்று விசுவாசிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைக்கென்று ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் வாழும்படியாய் நீரே எங்களுக்கு உதவி செய்யும். விசேஷமாய் ஆண்டவரே, உலகம் முழுவதும் இன்றைக்கு அநேக பாதிப்புகள், அநேக மரணங்கள், அநேகர் இன்றைக்கு மருத்துவமனை மனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கர்த்தர் நீர் ஆரோக்கியமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வியாதியை குறித்த பயமும் அச்சமும் நீங்கும்படியாக ஆண்டவரே உம்முடைய கிருபையாலும் வல்லமையாலும் உம்முடைய ஆரோக்கியத்தாலும் ஒவ்வொருவரையும் நீரே உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினாலே காப்பாற்றி ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அநேகர் இன்றைக்கு பலவிதமான சூழ்நிலைகளிலே ஆண்டவரே கஷ்டங்களிலே இருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர்தாமே இயல்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி எங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்தள்ளும். விசேஷமாக இந்த கொரோனா வைரஸ் அழிக்கப்படும்படியாகும். இதிலிருந்து ஆண்டவரே முற்றிலுமாக விடுதலை பெறும்படியாய் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட முடக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை மாறும்படியாக ஆண்டவரே நீர் தலையிடும்படியாக விசேஷமாய் ஜெபிக்கிறோம். சுவாமி, உம்மையே நம்பியிருக்கிறோம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாம் ஆண்டவருடைய நாமத்தினாலே ஒரு புதிய ஒரு வாழ்க்கையோடு நாங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் நீர் எங்கள் அனைவருக்கும் கிருபை செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் தங்கியிருப்பதாக. ஆமேன். ஆமென். ஆமென். ஆ ஆமென். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய எருசலேம் சபையினுடைய சார்பாக வாழ்த்துக்களையும் தோத்திரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாற்றி வழி நடத்துவாராக.